இரும்பு ஷட்டருக்கு வெல்டிங் பணியை செய்வது போல மிகவும் பக்குவமாக ஓட்டை போட்ட பக்கா திருடன் இந்நேரத்துல என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க என கேஷுவலாக வந்து கேட்ட போலீஸ். அப்போது பதிவான சிசிடிவி காட்சியின் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. திருவள்ளூர் மாவட்டத்தில் மொத்தம் நூற்று முப்பத்தி இரண்டு அரசு டாஸ்மாக் கடைகள் உள்ளன. இதில் gummidipoondi சுற்றுவட்டார பகுதிகளில் நெடுஞ்சாலையை ஒட்டி சில கடைகளும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களில் பல டாஸ்மாக் கடைகளும் இயங்கி வருகின்றன. ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் டாஸ்மாக் கடைகள் அமைத்து அந்த டாஸ்மாக் கடையை ஒட்டி பார் நடத்தி அதிக லாபம் ஈட்டும் நோக்கத்தில் சில டாஸ்மாக் கடைகள் உருவாக்கப்பட்டுள்ளன என கூறப்படுகிறது. இப்படி ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் உருவாக்கப்பட்ட டாஸ்மாக் கடைகள் சில மழைக்காலங்களில் மூழ்கும் வகையில் உள்ளது. இதனால் அந்த டாஸ்மாக் கடைகள் திறக்க முடியாமல் அரசுக்கு மழைக்காலங்களில் இழப்பும் ஏற்படுகிறது எனவும் கூறப்படுகிறது. அதேபோல் ஆள் நடமாட்டம் இல்லாத வயல்வெளிகளில் வைக்கப்பட்ட டாஸ்மாக் கடைகளில் முக்கிய கடையாக இருப்பது ரெட்டம்பேடு வளைக்குண்டு டாஸ்மாக் கடை. இந்த கடையில் மட்டும் கடந்த ஆண்டுகளில் நான்கு முறை திருட்டு சம்பவம் அரங்கேறிய நிலையில் அந்த கடையின் சுவர் முழுவதும் இரும்பு கம்பிகளால் மூடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த இரும்பு கவச பாதுகாப்புக்கு சவால் விடும் வகையில் டாஸ்மாக் கடையின் அருகாமையில் உள்ள கடையின் சுவற்றை உடைத்து உள்ளே புகுந்து டாஸ்மாக் கடையில் உள்புறச் சுவரை உடைத்து கடந்த வாரம் திருட முயற்சி நடைபெற்ற நிலையில் போலீசாரின் ரோந்து பணியால் திருட்டு தடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் gummidipoondi அடுத்த தச்சூர் பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடையில் திருட்டு முயற்சி சம்பவமானது அரங்கேறி உள்ளது.
ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் உள்ள அரசு டாஸ்மாக் கடையின் இரும்பு ஷட்டரை மூடிவிட்டு வீட்டுக்குச் சென்ற டாஸ்மாக் ஊழியர் சிவக்குமார் சந்தேகத்தின் பெயரில் தனது செல்போனுடன் இணைக்கப்பட்டுள்ள டாஸ்மாக் கடையின் சிசிடிவி காட்சியை பார்த்தபோது மர்ம நபர் ஒருவர் இரும்பு ஷட்டர் கதவை கட்டிங் இயந்திரத்தால் துண்டிப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். துரிதமாக செயல்பட்ட அவர் உடனடியாக கவரப்பேட்டை காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அங்கு விரைந்து சென்ற கவரப்பேட்டை போலீசார் திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த முப்பது வயதுடைய வினோத் என்ற நபரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களில் உருவாக்கப்பட்டுள்ள இவ்விதமான டாஸ்மாக் கடைகளில் தொடர் திருட்டுச் சம்பவங்கள் அரங்கேறி வருவது மது பிரியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் டாஸ்மாக் கடையில் தீப்பொறி பறக்க இரும்பு ஷட்டரை கட்டிங் இயந்திரத்தால் துண்டிக்கும் பரபரப்பு சிசிடிவி வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக gummidipoondi செய்தியாளர் முகுந்தன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.